அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு மாற்றப்பட்ட மோசடி வழக்கு ஒன்றில் குஜராத்தைச் சேர்ந்த சதீஷ் கும்பானி என்பவருக்கு சொந்தமான இடங்களிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள கிரிப்டோ கரன்சிகளை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளது. பின்னணி என்ன? குஜராத் மாநிலம் அகமதாபாத்தைச் சேர்ந்தவர் சதீஷ் கும்பானி. பிட்காயின் வணிகத்தில் கை தேர்ந்தவர். இவரும் அமெரிக்காவைச் சேர்ந்த கிளென் அர்காரோ என்பவரும் சேர்ந்து பிட் கனெக்ட் என்ற நிறுவனத்தின் மூலம் உலகளவில் பிட்காயின் முதலீடு திட்டத்தை அறிமுகம் செய்தனர். தங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் மாதந்தோறும் நாற்பது சதவிகிதம் கூடுதல் லாபம் கிடைக்கும் என வாக்குறுதி அளித்தனர். அது தொடர்பாக நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கிடையில் பதிவு செய்யப்படாத பத்திரங்களை வழங்கும் கடன் திட்டத்தையும் அறிமுகம் செய்தனர். அதன் மூலம் அதிக லாபம் கிடைத்திருப்பது போன்ற விளம்பரங்களை அள்ளி வீசினர். அதை நம்பி ஏராளமானோர் முதலீடுகளை குவித்தனர். ஆனால் நிறுவனம் கூறியபடி வணிகம் எதுவும் நடைபெறவில்லை. அவை அனைத்தும் போலியான அறிவிப்புகள் என்பது பின்னர் தெரிய வந்தது. அமெரிக்காவைச் சேர்ந்த வாடிக்கையாளர் ஒருவருக்கு பிட்கனெக்ட் நிறுவனத்தின் முதலீடு திட்டம் குறித்து சந்தேகம் ஏற்பட்டு கேள்விகளை எழுப்பினார். அதன் பின்னரே அதில் பெரிய அளவில் மோசடியும் முறைகேடும் நடந்தது வெளிச்சத்துக்கு வந்தது. அது தொடர்பாக அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கால் இந்தியாவைச் சேர்ந்த சதீஷ் கும்பானிக்கு சிக்கல் வலுத்தது. அவர் கைது செய்யப்படாமல் இருக்க தலைமறைவானார். அவருக்கு எதிராக அமெரிக்க புலனாய்வு அமைப்பு லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்தது. மோசடியின் அளவு அமெரிக்க அதிகாரிகளை திகைப்படைய செய்தது. இருவரும் கூட்டாக இரண்டு புள்ளி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு முறைகேடு செய்தனர். அதன் இந்திய மதிப்பு சுமார் இருபதாயிரம் கோடியாகும். பாதிக்கப்பட்டவர்களில் சர்வதேச முதலீட்டாளர்களும் அடங்குவர். கும்பானி மீது மோசடி தொடர்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அதே நேரத்தில் அவரது கூட்டாளியான கிளன் அர்காரோ உலகளவில் முதலீட்டாளர்களை ஏமாற்றியதாக குற்றம் சாட்டப்பட்டார். நாற்பது நாடுகளில் கிட்டத்தட்ட எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடாக பதினேழு புள்ளி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குமாறு அவருக்கு அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் சதீஷ் கும்பானி குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு எதிராக அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு இந்தியாவுக்கு மாற்றப்பட்டது. பண விவகாரம் என்பதால் அமலாக்கத்துறையினர் விசாரணையை துவக்கினர். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் புதிய வழக்கு பதிவு செய்தனர். சதீஷ் கும்பானி தொடர்புடைய இடங்களை முற்றுகையிட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். குஜராத், சூரத் உள்ளிட்ட இடங்களில் நடத்திய சோதனையில் பதிமூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் ரொக்கம், சொகுசு கார், டிஜிட்டல் சாதனங்கள் மற்றும் ஆவணங்களை சமீபத்தில் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த சோதனையின் போது ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள கிரிப்டோ கரன்சிகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்றில் இதுவரை இருபதாயிரம் கோடி ரூபாய் வரையிலான மோசடிகள் கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண பரிவர்த்தனைகளை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு முறைகேடு இருப்பதாக கூறியுள்ள அமலாக்கத்துறை, சதீஷ் கும்பானிக்கு சொந்தமான இடங்களிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு கிரிப்டோ கரன்சி பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. கிரிப்டோ கரன்சி தொடர்பான வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட மிகப்பெரிய தொகை இது எனவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.